வீடியோவில் என்ன சமைக்க போகிறோம்னா வித்தியாசம் பிராமுஸை வச்சு இன்றைக்கி ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து பிராமுஸை வந்து இது மாதிரி அந்த முள்ளை வந்து நம்ம கத்தியால் இழைச்சி எடுத்துக்கிறோன்னு, மீன் மாதிரி நம்ம கட் பண்ணுவோம்ல, அது மாதிரி இழைச்சி எடுத்துக்கிறோம். இந்த பாருங்க, கத்தியை வச்சு இப்படி இழைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ முன்பகுதி இது தண்டு மாதிரிக்கே இருக்கும், இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். எல்லாத்தையும் இது மாதிரி நல்லா நீளமாக பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம், லேசாக. பாருங்கள், இந்த தண்டை இப்படி கட் பண்ணால் வந்துடும். இது மாதிரி இப்போ நம்ம எல்லா காயும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இது மாதிரி லேசாக கட் பண்ணி நீள நீளமாக கட் பண்ணி இப்போ நம்ம மண் சட்டியில் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பிராமுஸை வந்து இப்போ வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். வேக வைக்க போதே நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டா தான் அந்த உப்பெல்லாம் அதில் சாரும். இப்போ இதை நல்லா வேகட்டும். இப்போ இதை மூடி வச்சுருவோம். மூடி வச்சா டக்குன்னு வெந்துடும். அதனால தான் இப்போ நம்ம மூடி வைக்கிறோம். இப்போ அதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இஞ்சி, பூண்டு, சி சோம்பு, சீரகம், மிளகு, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் நம்ம வந்து நச்சு எடுத்துக்கிறோம். இப்போ வந்து நம்ம சீரகம், சோம்பு உரலில் போட்டு நல்லா நச்சு எடுத்துக்கிறோம். இது வந்து நல்லா நச்சு எடுத்துக்கிறோம் சீரகம் சோம்பையும் ஃபஸ்ட்டு. இது மாதிரிக்கு நல்லா பவுடராக நச்சுக்கிறோம் சீரகம் சோம்பு. அடுத்தது மிளகு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பேஸ்ட்டை வந்து நல்லா நச்சு எடுத்துக்கிறோம். இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம நச்சு உரலில் எடுத்துக்கிட்டால் தான் டேஸ்ட்டு கிடக்கு. நீங்கள் மிச்சி ஸ்டாரில் அரைச்சி சேர்த்தீங்கன்னா இது மாதிரி உரலில் போட்டு நம்ம கையில் நச்சு எடுத்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நச்சிக்கிட்டு இருக்கேன். மிச்சி ஸ்டாரில் போட்டு அரைச்சி மட்டும் செய்யாதே, நல்லா டேஸ்ட் கிடைக்காது. அதில் இஞ்சி பேஸ்ட்டை நச்சு எடுத்துக்கிட்டேன்னா இப்போ அடுத்தது கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய். இப்போ இது மூணையும் நம்ம ஒன்றா சேர்த்து நச்சுக்கிறோம். வெந்துருச்சா என்னென்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
இது மாதிரி இப்போ நம்ம கரண்டியில் எடுத்து இது இப்படி அமுக்கி பார்த்தீங்கன்னா லேசாக ரொம்பவும் வேக வச்சிடக்கூடாது. இப்போ நான் தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக வடித்து வச்சு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ரொம்ப கொலைய வச்சுலாம் வேக வைக்கக்கூடாது. இது மாதிரி அரை வேக்காடாக தான் வேக வச்சு எடுத்துக்கிறோம். இப்போ வந்து நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறோம். கடலை மாவு கடலை மாவு சேர்த்தாச்சு. அடுத்தது நம்ம நச்சு வச்சுருக்கேன் சீரகம் சோம்பு சீரகம் சோம்பு மிளகு. அடுத்தது இஞ்சி பேஸ்ட்டு, அது கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய். அதை நல்லா பிணைஞ்சிக்கிறேன் மாவு உதவி சேர்த்து. அடுத்தது மஞ்சத்தூள், மீன் மசாலா, மிளகாய் தூள். காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு மிளகாய் தூள் நீங்கள் சேர்த்துக்கிறோம். ஒரு முட்டை பொத்து ஊற்றிக்கிறோம். நான் இப்போ ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கிறலாம். முட்டை சேர்த்தா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம ஏற்கனவே அதில் உப்பு போட்டு நம்ம வேக வச்சுருக்கோம். ஆனால் சால்ட்டு வந்து மசாலாவுக்கு மட்டும் நம்ம சால்ட்டு சேர்த்துக்கிறோம். லைட்டாக லைட்டாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கிறோம். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறோங்க. இப்போ நம்ம மசாலா எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது இந்த மூசு வந்து அதில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிற வேண்டியதான். இது மாதிரி ரெண்டு பக்கம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிற வேண்டியதான். தடவி ஒன்று ஒன்றா இது மாதிரி போட்டு தடவி எடுத்துக்கிறோம். மீன் மாக்கே தான், நமக்கு மீனே வாங்க தேவையில்லை. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் உள்ள டேஸ்ட்டு இதில் கண்டிப்பாக இதில் இருக்கும். நாங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மசாலாலாம் போட்டு நல்லா பிணைஞ்சு வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். பாக்கிலே மீன் மாக்கே இருக்குது. தோசைகள் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நம்ம தோசைகள் மேலே எண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து மூசை வந்து சேர்த்துக்கிற வேண்டியது. பாருங்கள், பாக்கிலே மீன் மாக்கே இருக்கா, மீன் மாக்கே பொரியுது பாருங்கள். நம்ம வந்து மீன் வாங்கவே தேவையில்லை. இது மாக்கே நம்ம வந்து ப்ராமூஸை வச்சு மீன் மாக்கி நம்ம பொரித்து சாப்பிடலாம். நீங்கள் குழந்தைகளுக்கும் கொடுத்தா நல்லா சாப்பிடுங்க, நல்லா விரும்பி. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி வச்சிங்கன்னா டக்குன்னு வெந்துடும். இப்போ நான் மூடி வைக்கிறேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா சிவந்துருச்சு. இப்போ திருப்பி பெரட்டி விட்டோம்னா இன்னொரு சைடு வேக விடணும். இன்னொரு சைடு வேக வைக்கிறது நல்லா பெரட்டி விடுவோம். பாருங்கள், நல்லா பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போயே சாப்பிடணும் போல் இருக்குது. மீன் கூட சிலது பெரட்ட போது உடையும். ஆனால் பாருங்கள், இந்த மூம்ஸ் மட்டும் பாருங்கள், பெரட்டி விட்டான்னு உடையலை பாருங்கள். இன்னொரு சைடு பெரட்டி விட்ருக்கேன். அதை மாதிரி பார்த்தோம்னா மூடி வச்சுருவோம், நல்லா வெந்துடும் இன்னொரு சைடும். நமக்கு மீன் வறுவல் மூஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நீங்கள் வந்து குழந்தைகளுக்கெல்லாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. பாருங்கள், பார்க்கவே எப்படி இருக்குன்னு. அப்படியே நம்ம மேலே வந்து கொத்தமல்லி மேலே ஆட் பண்ணி விடுங்க. கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு. பூண்டை வந்து நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துருக்கோம். இப்போ வாசனைக்காண்டி பூண்டு சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து நமக்கு வந்து இப்போ நமக்கு வந்து மூஸ் மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மீன்லாம் வாங்க தேவையில்லை. இது மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைகளும் நல்லா சாப்பிடுங்க. பாருங்கள், பார்க்கவே நல்லா அருமையாக மீன் மாக்கே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அடுத்தடுத்து எங்கள் வீடியோ பாருங்கள். தொடர்ந்து நீங்களும் இதை வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.